கண் விழித்தபோது பேருந்து நிற்கிறது. அவர் முன்னே பார்த்தார். டிரைவர் இல்லை. பேருந்து தானாக ஓடிக்கொண்டே இருந்தது. பக்கத்தில் இருந்த பயணிகள் யாரும் இப்போது இல்லை. அனைத்து இருக்கைகளும் காலியாக இருக்கிறது. அதிர்ச்சியில் ராம் எழுந்தார். அவர்தான் மட்டும் பேருந்தில் இருப்பதை புரிந்து கொண்டார். அவர் கதவை திறக்க முயன்றார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தன. அவர் அலற ஆரம்பித்தார். அப்போது ஒரு சத்தம், நீ மட்டும்தான். இறங்கும் நேரம் வந்துவிட்டது. வண்டி சத்தமில்லாமல் சென்றது. அவர் காட்டில் தனியாக நின்றார். மறுநாள் காலையில் ஒரு வேட்டைக்காரன் ராமை கண்டார். அவர் மயங்கியிருந்தார். பிறகு கண் விழித்த ராம் டிஆர்ஆர் பேருந்து பற்றி சொன்னார். ஆனால் அந்த பேருந்து அந்த வழியில் ஓடவே இல்லையாம். ராம் பயந்து விட்டார். அவர் சொன்னார், அந்த பயணம் உண்மைதான். அந்த பேருந்து மாயை பேருந்து.